விதைகளை எடுத்துக்கொண்டு விதைக்க புறப்பட்டான். போகின்ற பொழுது சில விதைகள் வழியில் சிந்தின, பறவைகள் பட்சித்தன. சில விதைகள் பாறையில் விழுந்தன, மண் ஆழம் இல்லாத காரணத்தால் முளைத்தன, வெயில் பட்டு கருகின. அடுத்து சில விதைகள் முட்களில் விழுந்தன, அவை முட்கள் வளர்ந்த பொழுது நெருக்கடித்து சிதைந்து போயின. சில விதைகள் நல்ல நிலங்களில் விழுந்தன, 30ஆகவும் 60ஆகவும் 100ஆகவும் போகம் அளித்தன. காது உள்ளவர்கள் கேட்டுக்கொள்ளுங்கள். இவ்வளவுதான் வசனம். நம்ம வாழ்க்கையில கையில எடுத்துட்டு போறதுதான் நம்முடைய சிந்தனைகள், நம்முடைய எண்ணங்கள், நம்ம செயல்கள். தெருவுல சிந்திரக்கூடாதுங்க, பறவைகள் பட்சித்திடக்கூடாது. ஆழமில்லாத பாறைகளில் நீங்கள் அதை அந்த எண்ணங்களை போட்டு விடலாகாது. அதை நீங்கள் முள் செடியில் விதைத்து விடலாகாது. அதை நல்ல நிலங்களில் விதைக்க.